நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இது டிஆர்சி செய்தி மூலம். இந்த டிஆர்சி செய்தி மூலம் உண்மைக்கு புறம்பான செய்திகளை
சார் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரா?
உண்மைக்கு புறம்பான செய்திகளை மறுத்து நேயர்களுக்கு சரியான செய்திகளை கொடுக்க முனைகிறது. நான் ரவிசங்கர், என்னுடன் என்னுடைய நண்பர் ராமானுஜம் சார் சார் கலந்திருக்கிறார். சார், நீங்க ஆரம்பிங்க.
வணக்கம், நான் ராமானுஜம். ஒருவரி செய்திகள்ல முதல்ல கொலம்பியா பல்கலைக்கழகத்துல அப்பர் மன்ஹாட்டன் வளாகம் அங்க வந்து நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வந்து ப்ரோ பாலஸ்டீன் போராட்டம் பண்ணி அந்த வளாகத்தையே ஆக்கிரமிச்சு அவங்கள வந்து கைது பண்றதுக்காக இந்த நியூயார்க் போலீஸ் வந்து தீயணைப்புத்துறை உதவியோட அவங்க செகண்ட் ஃப்ளோர் அந்த ஜன்னலை உடைச்சு உள்ள போய் அவங்க நூறு பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்கு, ஆனா அந்த மாணவர்கள் எல்லாம் பாலஸ்தீனுக்கு ஆதரவா போராட்டம் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு குரூப் வந்து ஆன்டி இந்தியா ஸ்லோகன்ஸ், இந்திய எதிர்ப்பு முழக்கங்களை போட்டிருக்காங்க. அதுக்கு பதிலா இவங்க வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்கிற மாணவர்கள் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஒருவரி செய்தி, பொதுவா இந்து மதத்து மேல ஒரு குற்றச்சாட்டு வந்து அது ஏற்றத்தாழ்வுகளை ஊக்குவிக்கிறது, அது தீண்டாமையை ஊக்குவிக்கிறதுன்னு. ஆனா அகமதாபாத்ல அனைத்திந்திய அகாரா பரிஷத் அப்படின்னு ஒரு இந்து அமைப்பு இருக்கு. அவங்க நேத்திக்கு தலித் இனத்தை சேர்ந்த நான்கு இந்து மத தலைவர்களை மகாமண்டலேஸ்வர் அப்படின்னா எல்லா மடங்களுக்கும் மேலானவர்கள் அப்படின்னு ஒரு பதவி கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான பதவி, சங்கராச்சாரியாருக்கு அடுத்த பதவியாம். இந்த ஒரு நிகழ்ச்சியே இந்த மாதிரி விமர்சனம் பண்றவங்களுக்கு சரியான பதில். மூணாவது ஒரு வரி செய்தி, இந்த ராகுல் காந்தி தான் இந்து மதத்தை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப தெலுங்கானா முதல்வர் வந்து அந்த ரேவந்த் ரெட்டி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அயோத்தி ராமர் பிராண பிரதிஷ்டா நடக்க முன்னாடியே பக்தர்களுக்கு அட்சதையெல்லாம் கொடுத்துட்டாங்க. பொதுவா ஒரு கல்யாணம் முடிஞ்சுதான் அட்சதை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணணும். இப்படி பண்ணதுனால ராமரை அவமானப்படுத்திட்டாங்க. ஆனா நம்ம இந்து மதத்துல சனாதன தர்மத்துல பத்திரிகை கொடுத்து அழைக்கும் போதே அட்சதை கொடுத்துதான் அழைப்போம் அப்படிங்கறத அவருக்கு தெரியல. சார், நீங்க அடுத்த மூணு செய்தி சொல்லுங்க.
என்னுடைய மூணு செய்திகளை நான் வாசிக்கிறேன். முதல் செய்தி, வேதாந்த குழுமம் அடுத்த நாலு நான்கு ஆண்டுகளில் இந்தியாவில் ஒரு லட்சத்து அறுபத்தாறாயிரம் கோடி முதலீடு செய்யும் என்று அதன் தலைவர் அனில் அகர்வால் சொல்லிருக்கார். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்தியாவில் முதலீடு செய்வதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு இந்தியாவில் வெளிநாட்டு முதலீடுகள் இன்னும் அதிகரிக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். இந்த வேதாந்த குழுமத்துக்கு இதையும் சொல்லிருக்கிறார் அவரு. அதாவது அவங்களுக்கு லோன் வந்து மொத்தமா ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் இருக்குன்னு ஒளிவு மறைவு இல்லாம அதையும் சொல்லிருக்கார். என்னுடைய இரண்டாவது செய்தி, டெல்லி மகளிர் ஆணையத்தில் பணிபுரிந்த இருநூத்தி முப்பத்தி மூணு ஊழியர்களை பணியிலிருந்து நீக்கியிருக்காங்க. நிறுவப்பட்ட சட்டங்களை மீறி டெல்லி மகளிர் ஆணையத்தின் தலைவர் சுவாதி மாலிவால் இந்த இருநூத்தி முப்பத்தி மூணு பேரையும் நியமிச்சிருக்காங்க அப்படின்னு கூறி அவங்கள பணி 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 நீக்கம் செய்திருக்காங்க. இது தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தப்பட்டு குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று திரு சக்சேனா சொல்லியிருக்கார். என்னுடைய ஆறாவது செய்தி, கடைசி செய்தி, தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் திரு சந்திரபாபு நாயுடு குண்டூர்ல எலெக்ஷன் ஸ்பீச்ல அவர் என்ன சொல்லிருக்கார், இவங்க ஆட்சிக்கு வந்தால் முஸ்லிம்களுக்கு நாலு பர்சன்ட் இடஒதுக்கீடு செய்யுவோம் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு சொல்லிருக்கார். இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் என்னன்னா, இந்த சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் பார்ட்டி பிஜேபியோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்க போறாங்க.
கூட்டணி.
ஆனா பிஜேபி லீடர் பிரதம மந்திரி நரேந்திர மோடி என்ன சொல்லிருக்கார், மதத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி ரிசர்வேஷன் கொடுக்கறதுங்கிறது நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லிருக்கார். இதை நோட் பண்ணும் சார். நீங்க அடுத்த விரிவான செய்தியை சொல்லுங்க.
ஆ அதாவது பொதுவா சொல்லுவாங்க, உண்மை வந்து கண்ண விழிச்சு எழுந்திருக்கிறதுக்குள்ள பொய் உலகத்தையே சுத்தி வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க பழமொழி. நம்ம தமிழ்நாட்டுல நம்ம திராவிட மாடல் அரசு மறுபடியும் மறுபடியும் சொல்றது என்னன்னா, இந்த ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் எங்க அரசினுடைய வருமானம் ரொம்ப குறைஞ்சு போச்சு அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும். அதுக்கு இந்த ஆடிட்டர் ஜி சேகர் அப்படிங்கிறவர் தரவுகளின் அடிப்படையில சரியான பதில் ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதாவது ஜிஎஸ்டிங்கிறது சரக்கு மற்றும் சேவை வரி. இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல வேட் மதிப்பு கூட்டு வரி இருந்தது. ஸோ ஜூலை மாசம் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழு தான் ஜிஎஸ்டி வந்தது. அப்ப அதுக்கு முன்னாடி அந்த வேட் இருந்தபோது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல தமிழக அரசுக்கு கிடைச்ச வருவாய் இருபத்தஞ்சாயிரத்தி நாற்பத்தோரு கோடி. அதுக்கு அடுத்த வருஷம் இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தஞ்சு கோடி.
அதுக்கடுத்த வருஷம் பதினாலு பதினஞ்சுல இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு, அதுக்கடுத்த வருஷம் இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தாறு, பதினாறு பதினேழு அந்த வருஷத்துல முப்பத்தொன்னாயிரத்தி முன்னூத்தி நாலு கோடி. அப்ப ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜிஎஸ்டி வரும்போது பெட்ரோல், டீசல், இந்த மது, இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் விலக்கு கொடுத்தாங்க. அந்த வருஷத்துல, அதாவது ஒன்னு நாலு பதினேழுல இருந்து அந்த மூணு மாசம் ஜிஎஸ்டி வர முன்னாடி இருந்த வரி வசூல் வந்து ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, மொத்தம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு. ஜிஎஸ்டி வந்த அந்த பினான்சியல் இயர்ல கூட அந்த அமௌண்ட் குறையல. அதுக்கப்புறம் பதினெட்டு பத்தொன்பதுல நாற்பத்தொன்னாயிரத்தி சொச்சம் கோடி, பத்தொன்பது இருபதுல நாற்பத்தொன்னாயிரம், கொஞ்சம் ஒரு நூறோ இருநூறோ குறைஞ்சுது. அதுக்கப்புறம் இருபது இருபத்தொன்னுல லாக்டவுன் வந்துடுது, கொரோனா லாக்டவுன். அந்த டயத்துல கொஞ்சம் குறைஞ்சது முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. ஆனா அதுக்கப்புறம் வந்த ஆண்டுல நாற்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு கோடி, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஐம்பத்தெட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி. இந்த வருஷம் வந்து அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு மேல இருக்க போகுதுன்னு ஒரு ப்ரொஜெக்ஷன். ஒரிஜினலா இருந்த முப்பதாயிரத்தை விட இப்ப டபுள் ஆயிருக்கு இன்கம். ஆனா இவங்க திரும்ப திரும்ப சொல்றது வந்து குறைஞ்சு போயிடுத்து, இது குறையவே இல்லை, இது வந்து ரெட்டிப்பாயிருக்கு. இதை வந்து தரவுகளின் அடிப்படையில ஆணித்தரமா சொல்லியிருக்கார் இந்த ஆடிட்டர் ஜி சேகர்ங்கிறது. ஆனா இதை வந்து ஊடகங்கள் வந்து அவ்வளவு தூரம் கண்டுக்காம இருக்கிறது தான் ரொம்ப வருந்தத்தக்க விஷயம்.
சார், இதுல இன்னொரு என்ன இன்னொரு என்ன பார்க்கணும்னா, இந்த மாதிரி ஜிஎஸ்டி இன்ட்ரோடியூஸ் பண்ணும் பொழுது மத்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்க, ஜிஎஸ்டி கவுன்சில் ரெக்கமெண்ட் பண்ணாங்க.
சார் நீங்க அடுத்து
இந்த மாதிரி ஜிஎஸ்டி இன்ட்ரோடியூஸ் பண்ணும் பொழுது எந்தெந்த ஸ்டேட்டுக்கு வரி இதனால இழப்பு இருந்தால் அந்த வரி இழப்பை நெக்ஸ்ட் அஞ்சு வருஷத்துக்கு இவங்க காம்பன்சேட் பண்ணுவாங்க.
ஆஹ்
யாரு? மத்திய அரசாங்கம். அந்த மாதிரி காம்பன்சேட் பண்ணும்பொழுது வருஷா வருஷம் ஒரு இருபதாயிரம் கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு காம்பன்சேஷன் கொடுத்திருக்காங்க. அதையெல்லாம் இவங்க சொல்ல வேண்டாமா?
அதுதான் அதுதான் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்கு எல்லாத்துக்குமே, ஆனா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
கண்டிப்பா. சரி சார், நான் என்னுடைய செய்தி படிக்கிறேன். அதே ஜிஎஸ்டி தான் படிக்க போறேன். இந்த ஜிஎஸ்டி பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகி எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷத்துல, அதான் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து மார்ச் இருபத்தி நாலு, அதுல பழைய வருஷத்தை போன ஃபைனான்சியல் இயரை விட பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகி இந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து ஏப்ரல் முப்பது முடியறச்ச ரெண்டு லட்சத்து பத்தாயிரம் கோடி வருமானம் வந்திருக்கு gst collection இந்தியாவில் ஏப்ரல் மாசத்துக்கு மட்டும். இது வரைக்கும் ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் புதிய உச்சத்தை தொட்டிருக்கு.
புதிய புதிய உச்சம். ம்.
அதாவது இது என்ன சொல்றாங்க, ஆண்டு இறுதி விற்பனை மற்றும் சிறந்த இணக்கம் ஆகியவை சரக்கு மற்றும் சேவை வரி செலவு வசூல் முதல் முறையாக ரெண்டு லட்சம் கோடியை தாண்ட உதவியது. மார்ச் மாத பரிவர்த்தனைகள் அடிப்படையில் நிதி அமைச்சகம் வெளியிட்ட சமீபத்திய தகவல் தரவுகள் ஏப்ரல் மாதத்தில் ஜிஎஸ்டி வசூல் டுவெல் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் அதிகரித்து ஏப்ரல் மாதத்தில் இரண்டு புள்ளி ஒரு லட்சம் கோடிக்கு மேல் அதிகரித்துள்ளது. இதுல என்ன பார்க்கலாம் அப்படின்னா, உள்நாட்டு பரிவர்த்தனைகள் பதிமூணு புள்ளி நாலு சதவீதமும் இறக்குமதி எட்டு புள்ளி மூணு சதவீதமும் அதிகரித்துள்ளது. ரீஃபண்ட் செய்த பிறகு நிகர ஜிஎஸ்டி வருவாய் பதினஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. அதிகரித்து அந்த நிகர வருமானம் ஒரு கோடியே தொண்ணூத்தி ஒரு லட்சத்து தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கோடியாக உயர்ந்துள்ளது. இந்த எண்ணிக்கை அரசின் மனநிலையை உற்சாகப்படுத்தியுள்ளது. கொரோனாவுக்கு பிறகு வசூல் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது.
ரொம்ப ஹெல்தி சைன் அது. ம்.
ஆமா, இந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்களுடைய ட்விட்டர் ஹேண்டில், அதாவது இப்ப எக்ஸ் ஹேண்டில்பாங்க, அதுல அவங்க சொல்லும் பொழுது என்ன சொல்லிருக்காங்க, ஜிஎஸ்டி வசூல் ரெண்டு லட்சம் கோடியை தாண்டி இருக்கிறது. பொருளாதாரத்தின் வலுவான வேகம் மற்றும் திறமையான வரி வசூலுக்கு நன்றி. மத்திய மறைமுக வரிகள் மற்றும் சுங்க வாரியம், வருவாய்த்துறை, மாநிலம் மற்றும் மத்திய மட்டங்களில் உள்ள அனைத்து அதிகாரிகளுக்கும் வாழ்த்துக்கள்.
ம்.
அவர்களின் நேர்மையான மற்றும் கூட்டு முயற்சிகள் இந்த மைல்கல்லை அடைந்துள்ளன. இது இது அது மட்டும் இல்லை, இது என்ன சொல்றாங்க, போலி போலி பதிவு, ஃபால்ஸ் ரிஜிஸ் ஃபேக் ரிஜிஸ்ட்ரேஷன், போலி பதிவு மற்றும் போலி விலைப்பட்டியல், அதாவது ஃபேக்கான ஒரு இன்வாய்ஸ், ஜிஎஸ்டி இதை அவாய்ட் பண்றதுக்கு. ஸோ போலி பதிவு மற்றும் போலி விலைப்பட்டியல் மீதான ஒடுக்குமுறை கண்ட்ரோல்ஸ் தொடங்கியதிலிருந்து விதிமுறைகள் கடுமையாக்கியிருக்காங்க இந்த ஜிஎஸ்டி கலெக்ஷனுக்கு.
ம்.
அப்புறம் டேட்டா அனாலிசிஸ், இதுல அது என்ன சொல்லுவாங்க, தரவு பகுப்பாய்வு அப்படிம்பாங்க. டேட்டா அனாலிசிஸும் இந்த gst collection ரெண்டுக்கு ரெண்டு லட்சத்து பத்தாயிரம் கோடியை அச்சீவ் பண்றதுக்கு உதவி இருக்கு. இந்த இது வந்து இந்த ஜிஎஸ்டி வசூல்ல இது ஒரு டிப்பிங் பாயிண்ட் அப்படிம்பாங்க இங்கிலீஷ்ல ஆரம்பிச்சிருக்கு.
மத்திய மற்றும் மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகள் தணிக்கை அவங்க ஆடிட்ல ரொம்ப சின்சியரா பார்த்துருக்காங்க, ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க. அவங்களுடைய இடைவிடாத கவனம் மற்றும் ஏய்ப்பை தடுப்பதற்கான அவ்வப்பொழுது இயக்கங்கள், அதாவது compliance compliance to the policies and procedure இயக்கங்கள் வழிவகுத்தது என்று யார் சொல்லிருக்காங்கன்னா டெலாய்ட் இந்தியாவுடைய பார்ட்னர் எம் எஸ் மணி சொல்லிருக்காரு.
ம்.
இதுல எந்தெந்த மாநிலத்துல அதிகமா ஜிஎஸ்டி வசூல் ஆயிருக்கு நீங்க பாத்தீங்கன்னா, மிசோரத்துல ஏப்ரல் மாசத்துல ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்ந்திருக்கு வளர்ச்சி அட்டவணையில் மிசோரம். தென் அதே நேரத்தில் சிக்கிம் அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு போன வருஷத்தை விட. நாகாலாந்து மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு போன வருஷத்தை விட. மேகாலயா மற்றும் ஜம்மு காஷ்மீர் இரண்டு சதவீதம் போன ஃபைனான்சியல் இயரோட குறைஞ்சிருக்கு. பின்தங்கியுள்ள பெரிய மாநிலங்களில் ஊபியில் உத்தரப்பிரதேசத்துல பத்தொன்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு உத்தரப்பிரதேச gst collection.
ம்.
அதை தொடர்ந்து மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் அவங்க ரெண்டு பேருமே தலா பதிமூணு சதவீதம், கர்நாடகா ஒன்பது சதவீதம் gst collection அதிகரிச்சிருக்கு. தமிழ்நாடு ஆறு சதவீதம் அதிகரிச்சு. ஸோ இது எல்லாமே இந்த gst collection அரசாங்கத்துடைய கட்டுப்பாடு, கண்ட்ரோல்.
ஆரோக்கியமான விஷயம் இது.
ஆமா, கண்ட்ரோல். இது வந்து அதாவது எந்த விதத்திலையும் இந்த டாக்ஸ் எல்லாம் லீக்கேஜ் ஆகாம வசூல் பண்றது ஒரு பெரிய விஷயம். இது வந்து ஒரு ஆரோக்கியமான பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுகிறது. நன்றி சார். நேயர்கள் எல்லாரும்
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
செய்தி மூலம் இன்று முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.